வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே பஞ்சாங்க பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் எட்டாம் நாள் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்க பதிவினை பதிவிட இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக இன்றைய விசேஷத்தை தங்களுக்கு கூறிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்கத்தினுடைய விரிவா விரிவாக சொல்ல இருக்கின்றோம். அதாவது இன்றைய விசேஷம் சங்கஷ்டகர சதுர்த்தி. எதற்காக சங்கஷ்டகர சதுர்த்தின்னு சொல்கிறோன்னா, சங்கஷ்டம் என்றால் நமது சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்று அர்த்தம். சங்கடகர சதுர்த்தி என்று சொன்னோமேயானால் நமக்கு சங்கடங்கள் அனைத்தும் வந்து சேரும். இதெல்லாம் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். அதனால தான் சங்கஷ்டகர சதுர்த்தின்னு சொல்லணும் எல்லாரும். இந்த சங்கஷ்டகர சதுர்த்தி விரத நாளில் நாம் எல்லாரும் காத்தாலேருந்து முழுவதும் விர விரதம் இருந்து மாலை நேரத்தில் இரவு நேரத்தில் நமது அருகாமையில் உள்ள ஸ்ரீ விநாயகர் பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு விநாயகர் பெருமானுக்கு நடைபெறும் நடைபெறும் அபிஷேகம் ஆராதனைகளில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை மட்டும் சாற்றி அவரது திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வதால் நமக்கு கிடைக்கும் பலனானது முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்று நமது வாழ்க்கையிலே அனைத்து விதமான சங்கடங்களும் நிவர்த்தியாகி தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள், அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய தினம் ஆடி மாதம் எட்டாம் நாள். ஆகவே காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் அன்றாட பணிகளாக இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்னவென்றால், குழந்தைகளுக்கு காது குத்தல், மொட்டை அடித்தல் தாராளமாக செய்யலாம். சஷ்டியத்தை பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இவை அனைத்தும் அன்றைய அன்றைய அன்றாட கர்மாக்களில் வந்துவிடும். இந்த விசேஷங்கள் மட்டும் நிச்சயமாக செய்யலாம். அதேபோல் சீமந்தம், வளைகாப்பு ஆகியவை தாராளமாக செய்யலாம் இன்றைய தினத்திலே. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை அன்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் எட்டாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி இரண்டு நிமிடம் முப்பது வினாடிக்கு. அயனம் தட்சிணாயனே. ருது கிரீஷ்ம ருதௌ. மாதம் ஆஷாட மாசே, ஆடி மாதம் கடக மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது திருதியாம் திருதியை திதி பன்னிரண்டு நாழிகை இருபத்தி இரண்டு வினாடி. காலை பத்து மணி ஒன்பது நிமிடம் முப்பது வினாடி வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் மற்றும் சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் எப்பொழுதுமே வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்ருகர்மாக்களை நிச்சயமாக செய்யக்கூடாது. இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே. கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சதபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம் நாற்பது நாழிகை முப்பத்தி நான்கு வினாடி, அதாவது இரவு பத்து மணி பதினாறு முப்பது நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆடி மாதத்தில் சதபுஷ நட்சத்திரம் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் இந்த பூலோகத்திலே ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் அவர்களது ஜென்ம நட்சத்திரம். ஆகவே ஜென்ம நட்சத்திரத்தில் தான் வருஷா வருஷம் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். ஆனால் தாங்கள் அனைவரும் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் அதனால் வரக்கூடிய விளைவுகளை அனைத்தையும் நாம் சந்திக்க நேரிடும். யோகமானது இன்று காலை முதல் இரவு பத்து மணி பதினாறு நிமிடம் முப்பது வினாடி வரை சித்த யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் சங்கஷ்டகர சதுர்த்தி விரதம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி இரண்டு நிமிடம் முதல் முப்பது வினாடி முதல் ஒரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முப்பது வினாடி வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முப்பது வினாடி முதல் ஒன்பது மணி இரண்டு நிமிடம் முப்பது வினாடி வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முப்பது வினாடி முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி இரண்டு நிமிடம் முப்பது வினாடி வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே ஆடி மாதம் எட்டாம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் முப்பது முப்பது வினாடி முதல் காலை பதினோரு மணி இரண்டு நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி இரண்டு நிமிடம் முப்பது வினாடி முதல் மாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் முப்பது வினாடி வரை. புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் முப்பது வினாடி முதல் இரவு பத்து மணி பதினாறு நிமிடம் முப்பது வினாடி வரை. ஆயில்ய நட்சத்திரம் ஆசிலேஷா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி பதினாறு நிமிடம் முப்பது வினாடி முதல் வியாழக்கிழமை அன்று அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.